மூன்றாவது அறிவுரையை பொறுத்தமட்டில் பிற மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடியதை ஆசை வைக்கக்கூடாது. அல்லாஹ் தனக்கு அளித்த வாழ்வாதாரங்களை புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடியதாக இருப்பதை அவதானிக்கின்றோம். ஒரு மனிதன் மன திருப்தியுடன் வாழ வேண்டும், அல்லாஹ் அவனுக்கு அளித்த பாக்கியங்களை புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றது. இப்படியாக ஒரு மனிதன் வாழ்கின்ற பொழுது அவன் கண்ணியம் மிக்கவனாக, தன்மானத்துடன் கௌரவத்துடன் வாழ்வதற்கான சூழ்நிலையை அது உருவாக்கிவிடும். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே கூறினார்கள், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சில பொருட்கள் வருகின்றன. அந்த பொருட்களை ஏழை எளியவர்களுக்கு பங்கு வைக்கின்றார்கள். இதன் போது சிலர் வந்து அவர்களுக்கு அந்த பொருட்களை அவர்களும் கேட்கின்றார்கள், அவர்களுக்கு வழங்குகின்றார்கள், திரும்பவும் கேட்கின்றார்கள், அப்பொழுது அதனையும் வழங்குகின்றார்கள். இப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து கொண்டே செல்கின்ற பொழுது அவர்களிடம் இருந்த அனைத்தும் முடிந்து விடுகின்றது. மீண்டும் அவர்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து கூறினார்கள், நான் எந்த ஒன்றையும் எனக்காக சேமித்து வைப்பது கிடையாது, அனைத்தையும் நான் மக்களுக்காக வழங்கி விடுவேன். மமை யஸ்தக்னி யுக்னிஹில்லா, யார் மன திருப்தியுடன் அல்லாஹ் தனக்கு வழங்கியவற்றை போதுமாக்கிக் கொண்டு பிறரிடம் இருப்பதை ஆசை வைக்காது மன திருப்தியுடன் வாழ்கின்றாரோ, வாழ முயற்சிக்கின்றாரோ அவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வளமிக்கவராக வாழ வைப்பான். அதே போன்று வமை யஸ்தஅஃபிஃப் யுஇஃஃபஹுல்லாஹ், யார் ஒழுக்கத்துடனும் நன்னடத்தையுடனும் பத்தினித்தனத்துடனும் வாழ முயற்சி செய்கின்றாரோ அப்படியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை வாழ்வதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பான். அதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு அருள் புரிவான் என்று கூறினார்கள். தொடர்ந்து ஒமை யதசப்பர் யுசப்பிர்ஹுல்லாஹ், யார் பொறுமையுடன் அவருக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், துயரங்களின் போது பொறுமையை கடைபிடித்தொழுக முயற்சி செய்கின்றாரோ அவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுமையுடன் வாழ்வதற்கான வழிவகைகளை அமைத்து கொடுப்பான் என்று கூறினார்கள். தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒமா உஅத்திய அஹதுன் அதாஅன் ஹைரன் வ அவ்ஸஅ மினஸ் ஸப்ர், பொறுமையை விட சிறந்த விசாலமான எந்த ஒரு கொடையையும் யாருக்கும் வழங்கப்படுவதில்லை என்று கூறினார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, நாமும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த போதனைகளை எமது வாழ்வில் ஏற்று எடுத்து நடந்து இருஉலகிலும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்வை அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்வோமாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.